Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, சிவராத்திரி ஸ்பெஷல் அரிசி வச்சு செய்யக்கூடிய ஒரு thambittu recipe தான். இது பிரசாத ரெசிபி. இது செய்யறது சுலபம், உடனே நம்ம செஞ்சிடலாம். சிவராத்திரி ஸ்பெஷல். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரசாத ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நான் ஏற்கனவே கழுவி சுத்தப்படுத்திட்டு லேசாக காய வச்சு வச்ச அரிசி. உங்களுக்கு காய வைக்க முடியலைன்னா நீங்கள் லேசாக தொடச்சிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கங்க. கலர் மாறினா போதும், பொரிஞ்சிடணும் நல்லா. எந்த அளவுகளை நம்ம எடுக்கிறோமோ அதே அளவில் தான் நம்ம எடுக்கணும். தனியாக பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதையும் லேசாக வறுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வறுபட்டால் போதும். அது தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அதே ரெண்டு நிமிஷம் வறுபட்டால் போதும். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். வறுத்து ஆற வச்சுட்டு அந்த தோலை நீக்கிடுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டோன்னு அதையும் தனியாக பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் குறைஞ்ச அளவுகளில் செய்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் செஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் அளவுகள் கூட கூட இதனுடைய அளவுகளையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இதுவும் பொரிஞ்ச உடனே தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். உங்கள் நம்ம தேங்காய் துருவல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட கொப்பரை இருந்தால் கூட நீங்கள் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஈரத்தன்மை போகணும், அதுக்காக தான் லேசாக வறுத்துக்கோங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆறின உடனே மொதல் பச்சரிசியை போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்ட உடனே பவுலில் கொட்டிக்கோங்க. இதே போல் பொட்டுக்கடலையும் பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோல் நீக்கியாச்சு. கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் போதும். அதையும் சேர்த்துக்கோங்க. வறுத்த எள்ளு, தேங்காய் துருவல் ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து கொடுத்துருங்க எல்லாத்தையும். ஒன்றா கலந்து கொடுத்துட்டு நம்ம எந்த அளவுகள் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பொடிச்ச வெல்லம் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகுபதம் எதுவுமே தேவையே கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே அந்த சூடோடையே அந்த நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கலவையில் சேர்த்துக்கோங்க. வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஆறி சேர்த்துறாதீங்க, சூடோடையே சேருங்க. சூடாக இருக்கும், அதனால் கை வச்சு கிளற வேண்டாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம லட்டுகளாக பிடிச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு, கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. நம்ம வேணுன்ற அளவுகளில் லட்டுகளாக பிடிச்சிடுங்க. நான் எடுத்துக்கிற அளவுகளுக்கே எனக்கு பத்து லட்டு கிடச்சிச்சு. இது இந்த இந்த சிவன் ராத்திரிக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் அந்த பிரசாத ரெசிபியை செஞ்சு செஞ்சு பாருங்கள். இது நல்லாயிருக்கும். சிவனுக்கு பிடிச்சது வேறு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.